வணக்கம் அன்புள்ளங்களுக்கு, இது ungal pookkadaikaran Tenkasi Ayyapuram. இன்றைக்கி ஒரு ஜோடி நந்தி விட்டையும் நம்ம கேரட் கலர் ரோஸு சிப்ஸோஃபில்லா இந்த மூணு வச்சுருந்தாங்க ஒரு ஜோடி மாலை போட போகிறோம். பாருங்கள், மாலை கட்டுற ஸ்டார்டிங்லேருந்தே காட்டுறேன். ஏன் அப்படின்னா என்ன மாலை வந்து முழுசாக காட்டி ஷார்ட் வீடியோ தான் நிறைய போட்டிருக்கேன். இது முழு வீடியோ போடலான்னு மாலை முழுசாக கட்டி காட்டுறேன். நந்தி இப்படி ரெண்டு ரெண்டாக பெருக்கி வைக்கிறேன். இப்படி இதே வரிசையில் ஒரு பதிமூணு வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். இல்லை பதிமூணு பதினாறு வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம்னு பார்க்கேன். பதினாறு வருஷம் வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த சிப்ஸோஃபில்லா இருக்குது பூ பார்த்திங்களா, அந்த சிப்ஸோஃபில்லா பூ கொஞ்சம் பொடுசு பொடுசாக இதுதாங்க அந்த பூ. இந்த பூ கொஞ்சம் பொடுசு பொடுசாக, அதாவது காம்பை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி எடுக்க போகிறேன். ஏன்னா தண்டு எல்லாம் பெருசுங்கனால ஒரு நாலு வால் போட்டு வச்சுக்கிட்டு இந்த ஃபேண்டா கலர் ரோஸ் இருக்குது பார்த்திங்களா, இந்த ஃபேண்டா கலர் ரோஸு இதை பிச்சு இடையில பற்றிக்க வைக்க போகிறேன். இந்த ஒரு ஜான் நந்தி வளர்த்துட்டேன். அதனால் சிப்ஸை வச்சு ஒரு ரெண்டு லைன் சிப்ஸை வைக்கிறேன். சிப்ஸை எவ்வளோ வச்சாலும் அது பாட்டு ஏறிக்கிட்டே தான் இருக்கும். அது ஏறி இருக்கிறது தெரியாது. அதனால் கொஞ்சமாக வச்சுக்கிட்டு அது கேரட் கலர். இதில் வந்து நம்ம வந்து சேரீக்கு மேட்சாக நமக்கு என்னென்ன கலர் தேவையோ அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போ கஸ்டமர் என்ன கலர் கேட்டிருக்காங்களோ அந்த கலர் சேரீக்கு மேட்சாக நம்ம வச்சு போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன சேரீ எடுக்கமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கலர் என்னென்ன பூ இருக்கோ அத்தனை வெரைட்டிஸ் பூ வச்சு நம்ம கட்டிக்கிடலாம். கேரட் கலர் பூ பொறுத்தளவு கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். பூ பார்க்க ரியலாக பார்க்க பிளாஸ்டிக் மாதிரி இருந்தாலும் ரியல் பூ தான், நல்ல ஒரு லுக்காக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச கைத்தொழிலை நான் வீடியோவாக காட்டுறேன். இப்படி ஒரு ஆறு வருஷம் வரைக்கும் இதில் ஏற்றிக்கலாம். அடுத்து சிப்ஸோ இதே மாதிரி மேலே மேலே எங்கே சிப்ஸோ இந்த சிப்ஸை பூ எவ்வளோ இருந்தாலும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக கொடுத்தாலும் அது இன்னும் கொஞ்சம் லுக்காக தான் இருக்கும். ஏன்னா முகூர்த்தங்கள் அதிகம் அப்படிங்கிறனால, முகூர்த்த மாதங்கள் அப்படிங்கிறனால சிப்ஸை ஒரு சில நேரங்களில் விலையும் போகும் இந்த பூ. இதுக்கு மேலே நந்தி பெருக்கி வைக்க போகிறோம். இது எந்த அளவுக்கு அந்த கோல்டு கீழே ரோஸு கேரட் ரோஸ் வச்சுருக்கோமோ அந்த லெவல்லே நம்ம கொண்டு போயிடுவோம். எப்படின்னா மாலை ரொம்ப கனம் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க கஸ்டமர். அதனால் இது ஒரு பத்து வருஷம் வரைக்கும் இப்படி ஏற்றிக்கிட்டோம். அப்புறம் கீழே எப்படி வச்சுருக்கோமோ அதே மாதிரி இந்த சிப்ஸோ பெருக்கிக்கணும். நம்ம சுற்றுறத நூல் வச்சும் சுற்றிக்கலாம், இல்லை நம்ம வாழை நாரால் சுற்ற முடியுதுன்னா வாழை நாரால் சுற்றிக்கலாம். இல்லை ஒரு சில பூக்கள் நல்லா பரும்புவாக இருக்குது கேரட்டு, ஒரு சில பூக்கள் பொடி பூவாக இருக்குது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நர்சரி தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். மாலை கட்ட தெரிஞ்ச ஆளாக இருந்தால் இந்த மாதிரியும் புதுசாக கட்டுறவங்களும் கட்டி பார்க்கலாம். இது ஒரு ஆறு வருஷம் வரைக்கும் ஏற்றிக்கிட்டோம். அதே மாதிரி அதுக்கு மேலே இதே சிப்ஸோ சிப்ஸோ ஃபுல்லாக பூ. இதுதாங்க இந்த மாலைக்கு வந்து மொத்தத்தில் மேலே ரெண்டு பத்தி. இதுக்கு மேலே நம்ம அந்த நந்தி மேலே ஏற்றிடுவோம். இது மேலே நம்ம ஒரு ஒரு ஜான் வரைக்கும் ஏற்றிக்கலாம். ஒரு பதிமூணு வருஷம் பதினாலு வருஷம் வரைக்கும் ஏற்றிக்கலாம். அன்புள்ளங்களே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த மாலை எப்படி இருக்குது, நான் எந்த மாதிரி போட்டிருக்கேன் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. நீங்கள் பண்ணுற உங்கள் வியூஸும் சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. பாருங்கள், இப்போ வரைக்கும் ஒரு ஜான் மேலே ஏற்றிருக்கேன். இது மாதிரி நாலு துண்டு, இன்னும் மூணு துண்டு போட போகிறேன். இது போக இதாங்க நாலு துண்டு போட்டாச்சு. இது ஒரு மாடலாக வச்சு போட்டு வீடியோ எடுப்போம் நான் எடுத்திருக்கேங்க.
அப்புறம் இதே கலருக்கு இதில் அந்த தெரி மாடலில் ரெண்டு குஞ்சம் போட்டிருக்கேன். இது கூட இந்த ஷால்ட்ரு போட்டிருக்கேங்க. அன்புள்ளங்களே, இந்த மாலைக்கு ஜாயின் பண்ணிட்டேன், ஃபிட்டிங் பண்ணி வச்சு பாருங்கள். அன்புள்ளங்களே, இந்த மாலை பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ungal pookkadaikaran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுற அனைத்து உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஆதரவு தரும் வியூஸ் போகும் அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றி.